சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம். சமத்துவமே.
வணக்கம். நான் எழுத்தாளர் ரவிக்குமார். மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளராக விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிறேன். வளமான விழுப்புரம் வளர்ச்சியில் முதலிடம் என்ற முழக்கத்தை வைத்து உங்களிடம் வாக்குகளை கோருகிறேன். கரும்பு விவசாயத்தில் தமிழ்நாட்டிலேயே முதல் நிலை வகிக்கும் மாவட்டம் விழுப்புரம். நெல் விவசாயத்தில் தஞ்சைக்கு அடுத்ததாக இரண்டாவது இடத்தை பிடித்த இடம் விழுப்புரம். ஆனால் இந்திய அளவில் பின்தங்கிய மாவட்டங்களில் ஒன்றாக அது பட்டியலிடப்பட்டிருக்கிறது. படிப்பறிவு விகிதத்திலும் மிக கீழே விழுப்புரம் மாவட்டம் இருக்கிறது. இந்த நிலைகளை நாமெல்லாம் இணைந்து மாற்ற வேண்டும். தென்பெண்ணையும் கெடிலமும் நிறைந்து ஓடினால் திண்டிவனத்திலிருந்து திருக்கோவிலூர் வரை வேளாண்மைக்கும் குடிதண்ணீருக்கும் பஞ்சமே இருக்காது. அதை சாதிக்க வேண்டியவர்கள் நாம். நான் சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்தபோது தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற குடிசைகளை அகற்றிவிட்டு கான்கிரீட் வீடுகளை கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அதன் அடிப்படையில் தான் இருபத்தோரு லட்சம் குடிசைகள் அடையாளம் காணப்பட்டு ஐந்து லட்சம் கான்கிரீட் வீடுகள் முதலிலே கட்டித்தரப்பட்டன. அதில் அதிகம் பயனடைந்தது விழுப்புரம் மாவட்டம்தான். இன்னும் சொல்லப்போனால் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினர் தான் அதிகமான கான்கிரீட் வீடுகளை பெற்றார்கள். அந்த திட்டத்தின் முதல் வீடு நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காட்டுமன்னார் கோயில் தொகுதியில வல்லம்படுகை என்ற கிராமத்தில் வன்னிய சமூகத்தைச் சார்ந்த ஒருவருக்குத்தான் வழங்கப்பட்டது. அன்றைய முதல்வர் கலைஞரே நேரில் வந்து அந்த வீட்டை திறந்து வைத்தார். இப்படி தமிழகத்திலே மேற்கொண்ட நடவடிக்கைகளை இந்திய அளவிலே பரவலாக்குவதற்கு, விழுப்புரம் பகுதியை இந்திய அளவில் கவனம் பெற வைப்பதற்கு உங்கள் உதவியை நான் நாடுகிறேன். உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், அண்ணன் திருமாவளவன் சின்னம். போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு, போடுங்க ஓட்டு, போடுங்க அக்கா ஓட்டு. அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, எழுச்சி தமிழருக்கு அன்பான வரவேற்பு கொடுத்த அத்தனை தாய்மார்களுக்கும் நன்றி, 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 நன்றி. பதினெட்டாம் தேதி நாலாம் நம்பர் நாலாவது இடத்துல இருக்கு, தலைவர் படம் இருக்கும், பார்த்து பாதையில ஓட்ட போடுங்க. போலாம் போலாம் போலாம், வண்டி எடு போய்.
எழுச்சி மிகுந்த வரவேற்பு நல்கிய எனது அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வழக்கம் போல உங்கள் ஆதரவை கேட்டு உங்கள் வாசலுக்கு வந்திருக்கிறேன். இந்த தேர்தலில் நீங்கள் பானை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். ஒவ்வொரு முறையும் நம்முடைய வெற்றி வாய்ப்பை தடுப்பதற்கு ஒவ்வொரு முறையும் நம்முடைய வெற்றி வாய்ப்பை தடுப்பதற்கு ஓட்டுக்கு இருநூறு முன்னூறு என்று பணம் கொடுத்து நமது வெற்றியை பாதிக்க செய்கிறார்கள். ஊழல் செய்து கொள்ளையடித்த பணம் தான், கொடுத்தால் வாங்கிக் கொள்ளுங்கள், பத்திரமாக வாங்கி பானையிலே போட்டு வையுங்கள், அது உங்களுக்கு பயன்படும். பதினெட்டாம் தேதி மறக்காமல் வாக்குச்சாவடிக்கு சென்று பதினெட்டாம் தேதி மறக்காமல் வாக்குச்சாவடிக்கு சென்று பானை சின்னத்திற்கு ஓட்டு போடுங்கள், அது உங்களை பாதுகாக்கும், பாதுகாக்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமது பானை சின்னம்,
நமது சின்னம் வண்டி எடுப்பா. நமது சின்னம் நமது சின்னம் வெற்றியின் சின்னம் நமது சின்னம் வெற்றியின் சின்னம் நமது சின்னம் வெற்றியின் சின்னம்
பானை சின்னம், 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 தாய்மார்களின் சின்னம் பானை, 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 பானை. வாக்காளர் சொந்தங்களே, இதோ எழுச்சி தலைவர் திருமா வளவனவர்கள் உங்களை எல்லாம் நேரில் சந்தித்து
பழனிவாசல் மக்களுக்கு நன்றி, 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 நன்றி.
வாக்காளர்.
சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம்.